யோவான் 11வது அதிகாரம் 21இலிருந்து 27 வசனங்கள். மார்த்தாள் இயேசுவினிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான். இப்பொழுதும் நீர் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வதெதுவோ அதை தேவன் உமக்கு தந்தருள்வார் என்று அறிந்திருக்கிறேன் என்றாள். இயேசு அவளை நோக்கி, உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்றார். அதற்கு மார்த்தாள், உயிர்த்தெழுதல் நடக்கும் கடைசி நாளிலே அவனும் உயிர்த்தெழுந்திருப்பான் என்று அறிந்திருக்கிறேன் என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான். இதை விசுவாசிக்கிறாயா என்றார். அதற்கு அவள், ஆம் ஆண்டவரே, நீர் உலகத்தில் வருகிறவரான தேவகுமாரனாகிய கிறிஸ்து என்று நான் விசுவாசிக்கிறேன் என்றாள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று மார்த்தாளை பார்த்து சொன்னார். இப்படிப்பட்ட வார்த்தை வேறு எந்த ஒருவராலும் சொல்ல முடியாது. இன்றும் இயேசுவை விசுவாசித்து அவரை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு எல்லா சூழ்நிலைகளிலும் அவரை உறுதியாய் பற்றி கொண்டு வாழ்வதற்கு காரணமாக இருக்கிறது இந்த வசனம்தான். இயேசுவுக்கு லாசரு என்ற நண்பன் ஒருவன் இருந்தான். அவன் வியாதியாயிருந்து மரித்து போனான். லாசரு மரித்து 4 நாட்கள் கழித்து இயேசு தம் சீடர்களுடன் பெத்தானியா கிராமத்துக்கு வந்தார். மார்த்தாள் இயேசுவினிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான் என்றாள். அப்பொழுது இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்றார். பின்பு அவர் கல்லறையில் மரித்தவனாயிருந்த லாசருவை நோக்கி, லாசருவே, வெளியே வா என்றார். மரித்தவன் உயிரோடே வெளியே வந்தான். இயேசுவை விசுவாசிக்கிறவர்களுக்கு ஒரு திட நம்பிக்கை உண்டு. மனிதர்களால் கூடாத செயலை அவரால் செய்ய முடியும் என்று அவரை நம்புகிறவர்கள் இன்றும் விசுவாசித்துக் கொண்டு வாழ்கிறார்கள். இயேசுவின் வசனங்களை கேட்கிற நீங்கள், என்னுடைய செயல்கள் எல்லாம் மரித்தது போல நான் உணர்கிறேன், இனி எனக்கு எதிர்காலம் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? இன்றே இயேசுவை விசுவாசியுங்கள். அவர் உங்கள் எதிர்காலம் பிரகாசமாகும்படி செய்வார். அது மட்டுமல்ல, அவர் கடைசி வரை உங்களோடு இருப்பார். நீங்கள் அவருடைய தயவால் சமாதானமாக வாழ்வீர்கள். Thanks for வாட்சிங். Like, share, subscribe.